யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் கனடா Brampton ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த நந்தகுமார் குமாரசுவாமி அவர்கள் 26-8-2024 திங்கட்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற குமாரசுவாமி குணதிலகமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நற்குணநாதன் இந்திராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிரஞ்சலா அவர்களின் அன்பு கணவரும், வித்யா, விதுஷன், வைஷ்ணவி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விஜயகுமார், அனுஷியாதேவி, காலம் சென்ற சாந்தகுமார், சுஜிதா, வினிதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஸ்ரீ பத்மநாதன், அருணாசலபவன், விமலேந்திரன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.